ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, சீரியலுடைய கதையில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளுடைய திரவியம் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வந்து முடிஞ்சிச்சு இல்லையா, ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன விஷயங்கள்னால நிறைய வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக யோசிக்க வச்சது என்ன அப்படின்னா, அவர் வந்துட்டு ஆடியன்ஸ்க்கு இதை நாங்கள் எப்படியோ கொண்டு போய் சேர்ப்போம், எப்படிலாம் வரும்னு நினைச்சோம், பட் அது எதுவுமே வந்து கரெக்டாக போய் அமையல, அப்படியே நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு உல்டாவாக போய் அமைஞ்சிருச்சு. அதே போல் உங்களுக்கு இந்த சீரியலை பற்றி என்ன நினைக்குது அப்படின்னா, எனக்கு பர்சனலாக அந்த சீரியலுடைய கதையில எனக்கு விருப்பம் இல்லை, அந்த கதை கொண்டு போகிற விதத்துலையும் அந்த கதையிலையும் எனக்கு சுத்தமாக உடன்பாடே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சொன்னார். அது அவர் தான் சொன்னார், ரொம்ப ஃப்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நிறைய ஆர்டிஸ்ட் வந்து வெளிப்படையாக பேச மாட்டாங்க, அவர் பேசியிருந்தாரு. அதே போல் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் பற்றியும் சொல்லணும் அப்படின்னா, நிறைய சீரியலில் வந்து அந்த சீரியலுக்காக இழந்துட்டாங்களோ விஜய் டிவி அப்படின்னு தோணுது. ஏன்னா அவங்க லான்ச் பண்ணும்போது தமிழும் சரஸ்வதியும் என் பண்ணாங்க, மோதலும் காதலும் தூக்கி 6 o'clock போட்டாங்க, அதுவும் அப்புறம் எண்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பனிவிழும் மலர்வனம் கொண்டு வந்தாங்க, அது தூக்கி 1 o'clock போட்டாங்க, அது வந்துட்டு கடைசி வரைக்குமே நல்ல ரேட்டிங்கே வாங்க முடியாம அளவுக்கு போயிரும் போல அந்த சீரியல். அது தொடர்ந்து முத்தழகு சீரியல் வந்துட்டு 3:30க்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போயிட்டு இருந்த சீரியல் அதையும் எண்ட் பண்ணிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்துச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன், பட் இதுவே ஒரு டிஆர்பி மெட்டீரியல்டான ஒரு சீரியல் தான், அதையும் வந்து எண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விஜய் டிவி இந்த ஒரு சீரியலுக்காக இழந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது. முக்கியமாக எனக்கு ரொம்ப பர்சனலாக தோணுச்சு. அதே போல் இப்போ திடீர்னு சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக சிந்து பைரவி நல்ல ஒரு கம்பேக் ப்ராஜெக்டாக அமையும். நான் கூட அந்த மேரேஜ் ட்ராக்ல ஆடியன்ஸ் ஃபிட்டப் ஆயிருவாங்களோ, என்னங்க ட்ராக் காப்பி பண்ணுறீங்களேன்னு நினச்சேன். பட் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஹீரோயினை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக நெகட்டிவ் ஷேடுக்கு மாற்றி விட்டு அப்படியே சீரியலுடைய கதையை மாற்றிட்டாங்க அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு சிந்து பைரவி இதுக்கப்புறம் நல்லா போகும். ஸோ இந்த வாரமே வந்த ரேட்டிங்கில் 4.5 கிட்ட அர்பன் வாங்கியிருந்தாங்க, பெரிய விஷயம். இதுக்கப்புறம் இந்த ட்ராக் அப்படியே கண்டினியூ ஆச்சு, அந்த மொமெண்டம் கீப் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக 5+ ரேட்டிங்ஸ் அவங்க அர்பனில் தாராளமாக 10 o'clock வாங்கிடுவாங்க. ரொம்பவே சந்தோஷம். அதே போல் 10 o'clock serial 6:30 அந்த முறை பீட் பண்ணியிருந்தாங்க. அது இன்னுமே வந்து ஓரளவுக்கு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அதையுமே இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஸோ திரவியமுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அந்த ஒரு ப்ராஜெக்ட்டில் கரியரில் அவருக்கு கொஞ்சம் டவுன் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பார்ப்போம், இது எல்லாமே கடந்து போகும் அப்படிங்கிறதா. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.